நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குறைஷியர் குலத்தில் இறைவனுடைய தூதா அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் எனக்கு முன்னாடி இருந்த நபிமார்களுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. என்னென்னா அதுக்கு ஒரு அழகிய உதாரணமாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு அழகான கட்டடம் இருக்குது. அந்த கட்டடத்தில் அதோட ஒரு மூலையில் செங்கல் வைக்காமல் காலியாக இருக்குது. அந்த கட்டடத்தை எல்லாருமே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ஒரு கல் வச்சுருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல் தான் நான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கியாமத்து நாளில் ஆதம் நபியினுடைய மக்களுக்கு நான் தான் தலைவனாக இருப்பேன். அதே போல் மண்ணறையிலேருந்து முதல்ல எழுப்பப்படுற நபரும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் சஃபாத்தை பெறும் பரிந்துரையாளனும் நான் தான், முதல் அங்கீகாரம் பெறுபவனும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு 6 சிறப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. பொருள் நிறைந்த நிறைய பொன்மொழிகள் எனக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் என்னை கண்டா எதிரிகள் பயப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. யுத்தகலத்தில் கிடைச்ச பொருள்கள் எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிலம் எல்லாமே தொழுகிற இடமாகவும் தூய்மைப்படுத்துகிற பொருளாகவும் எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் மனித குலம் எல்லாத்துக்கும் அல்லாஹ்வின் தூதராக என்ன அனுப்பியிருக்கான் அல்லாஹ் தஆலா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நபிமார்களோட வருகை என்னால் நிறைவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு 5 சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முகமது அப்படின்னா புகழப்பட்டவர் என்று அர்த்தம். அகமது அப்படின்னா இறை மிகவும் புகழ்பவர்னு அர்த்தம். அல்மாஹி அப்படிங்கிற பேர் என் மூலம் குபுர் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல் ஹாஷிர் அப்படின்னா மறுமையில் எல்லோரும் எனக்கு பின்னாடி தான் எழுப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல் ஆகிப் இறுதியான நபி நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரவுஃப் ரஹீம் அப்படின்னு அல்லாஹ் எனக்கு பெயர் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் கியாமத்து நாளில் மற்ற நபிமார்களை பின்பற்றவங்களை விட என்னை பின்பற்றி வாழ்பவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு கூட்டத்தினர் என்னுடைய பரிந்துரையினால், அதாவது அவர் சிபாரிசு செய்கிறனால நரகத்தை விட்டு வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொர்க்கம் செல்லப்படுபவர்களும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நூல் வந்து புகாரி, முஸ்லீம்.